வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுருக்கோம். தொட்டுக்கைக்கு வந்து மாங்காய் pachadi செய்யலான்ட்டு இருக்கோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மாங்காய் பறித்து அலசி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இது வீட்டிலே ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 3 பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம் மாங்காயை. மாங்காய் நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். மாங்காய் நல்லா வெந்து குழஞ்சி வந்தோட்டியும் வெல்லம் சேர்த்து இறக்கிடலாம்.
மல்லிகை கடை தண்ணி கவனம் இருக்கு. வாட்டர் பாட்டில் தண்ணி ஒரு பக்கம்.
இப்போ இடித்து வச்சுருக்க ஒரு அச்சு வெல்லத்தை போட்டுக்கலாம். இந்த வெல்லம் போய் கரைஞ்சிரும்.
தண்ணி பாவம் வந்துடும்.
அவ்வளோதான், mangai pachadi ரெடி ஆகிடுச்சு. இதை ரசம், சாம்பார் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.